கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை சங்கீதங்களின் புத்தகம் நான்காம் சங்கீதம் ஏழாவது வசனம். அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர். எனது அன்பு இறைமக்களே, இந்த சங்கீதக்காரன் தாவீது அவர்கள் நாலாம் சங்கீதத்திலே ஏழாவது வசனத்திலே ஒரு அருமையான வசனத்தை பதிவிட்டிருக்கிறார். என்ன அப்படின்னா, இரண்டு வித சந்தோஷத்தை இங்கு தாவீது அவர்கள் பகிர்ந்து கொள்ளுகிறார். ஒன்று உலக பிரகாரமான மகிழ்ச்சி, ரெண்டு சந்தோஷம் எது என்றால் ஆவிக்குரிய சந்தோஷம், உலக பிரகாரமான சந்தோஷம். அதான் அந்த ரெண்டு வித மகிழ்ச்சி. திராட்சை ரசமும் தானியமும் ஒரு மனிதனுக்கு வீட்டிலே நிரம்பி இருந்தால் அது அவனுக்கு சந்தோஷம், அது உலக பிரகாரமான சந்தோஷம். ஆனால் தாவீது இங்க என்ன சொல்றாருன்னா, அதை விட ஒரு வீட்டிலே தானியமும் திராட்சை ரசமும் நிரம்பி இருந்து அவன் அவன் அவனுக்கு ஏற்படுகிற சந்தோஷத்தை பார்க்கிலும் ஆண்டவர் கர்த்தர் எனக்கு அதை விட மேலான சந்தோஷத்தை என் இருதயத்திலே அவர் தந்திருக்கிறார் என்று தாவீது பகிர்ந்து கொள்கிறார். அப்போ இதுல இருந்து புரிதல் என்ன அப்படின்னா, உலக பிரகாரமான சந்தோஷத்தை விட, அதாவது ஒரு மனிதனுக்கு உலக பிரகாரமான பணம், வசதி வாய்ப்புகள், பதவிகள், புகழ், இதெல்லாம் அவனுக்கு கொடுக்கப்பட்டு அவன் சந்தோஷத்தை இதை பெற்றதை விட அதிகமான சந்தோஷம் ஆண்டவர் கொடுக்கிற சந்தோஷம் தான். அது நிரந்தர சந்தோஷம், அது பிரியமான ஆண்டவருக்கு பிரியமான சந்தோஷம். ஆனால் இந்த சிந்த இந்த வசனத்துல நாம் எந்த சிந்தனை பெறோம் பெற்றுக்கொள்கிறோம்னா, நாம் எந்த சந்தோஷத்துல இருக்கிறோம்? எனக்கு பணம் இருக்குது, தானியம் இருக்குது, எல்லாமே இருக்குது, இதை விட சந்தோஷம் எனக்கு வேற எதுவும் இல்லை அப்படி என்ற சந்தோஷத்துல இருக்கிறோமா? இல்லை ஒன்றுமில்லை, நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கிறேன் என்ற ஆவிக்குரிய சந்தோஷத்தில் இருக்கிறோமா என்ற ஒரு கேள்வியை எழுப்பி இதை நிறைவு செய்கிறேன். நாம் எந்த சந்தோஷத்தில் இருக்கிறோம்? நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.